ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் பொங்கல் நல்வாழ்த்துக்களை என் செல்ல பிள்ளைகளிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் யாருக்குமே கிடைக்காத நல்லதொரு அதிர்ஷ்டம், சந்தோஷம் எல்லாம் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. அதை நேரடியாக உன் கையில் வந்து சேரும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன், கவலைப்படாதே. ஆகவே இந்த நல்லதொரு நாளில் என் செல்ல குழந்தைகளின் வீட்டில் தேவை என்பதை இருக்காது என்று நான் வாக்குறுதி அளிக்கிறேன். ஆனால் பெரும்பாலான வீடுகளில், இல்லங்களில் இந்த குடும்பம் சாயியை கும்பிடுகிறது. எனினும் வறுமை, சண்டை, பிரச்சனையில் தத்தளிக்கிறது என்று பலர் கேலி பேசுவது என் மனம் வலிக்கிறது. என் செல்லமே, உன் இல்லத்தில் நடப்பது என்ன? நாலா பக்கங்களிலிருந்தும் பிரச்சனை, சமாளிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள், வெளியே காட்ட முடியாத அளவிற்கு அவமானங்கள், அவமரியாதைகள், சின்ன விஷயம்தானே என்று அலட்சியமாக பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்று உன் முன்னால் பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க எனக்கு கண்ணீர் முட்டி வருகிறது என் செல்லமே. அதனால்தான் எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நினைக்கின்றாயா? அப்படி இல்லவே இல்லை என் செல்லமே. எல்லோருக்குமே இந்த சாய்பாபாவின் அருள் பூரணமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. அவ்வாறு இருந்த பட்சத்திலும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது பூர்வ ஜென்ம வினைகள் அல்ல, உனது அஜாக்கிரதையான போக்குதான். என் மீது உனக்கு முழுமையாக வராத நம்பிக்கை பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. உடனே அந்த தருணத்திலிருந்து இந்த சாயப்பாவை நம்ப ஆரம்பித்தாய். அந்த சமயத்திலிருந்தான் உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு பிடி தளர்ந்து நீ தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்குதான். என் செல்லப்பிள்ளையே, எதிலும் அலட்சியமாக இருக்கிறாய், வேண்டவே வேண்டாம். அதே நேரத்தில் உனக்கு முதலில் வரும் கோபம், அந்த கோபத்தை குறைத்துக்கொள். அமைதியாக இரு, சாந்தமாக எல்லோரிடமும் பேசு. அகங்காரமாக யாரிடத்திலும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டாம். முற்றிலுமாக உன் கோபத்தை குறைத்துக்கொள். அதுதான் உனக்கு அஜாக்கிரதைக்கான ஆரம்ப வழி.
ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவிக்காதே, கலங்காதே. இந்த சாயப்பாவிடம் விட்டுடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லமே, நீ அவசரமாக எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை இந்த மாதிரியான நிலைக்கு தள்ளி இருக்கிறது, புரிகிறதா? அந்த மாதிரியான சமயங்களில் எனது நாமத்தை சொல்லிப்பார், அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், சாயி சாயி என்று என் நாமத்தை உன் மனதாரச் சொல்ல வேண்டும். வெறும் வார்த்தைகளால் அல்ல, உன் மனதார என் நாமத்தை சொல்லிப்பார், அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. என் செல்ல குழந்தையே, இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய இனிமேல் நீ என் ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். பிறகு நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ராஜயோகத்தை உனக்கு பரிசாக தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய். மகிழ்ச்சி அடைவாய், சந்தோஷம் அடைவாய், ஆனந்த கண்ணீர் விட்டு என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய், சாயி சாயி என்று. என் செல்லமே, இனி வரும் நாட்களில் இந்த சாய்பாபாவின் துணையோடு மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என்பது உண்மை, முற்றிலும் உண்மை. அதற்கு சான்றாகத்தான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். அனைத்தையும் நிறைவேற்றத் தர தயாராக இருக்கிறேன். நான் சொல்வது என்னவென்றால், நம்பிக்கை, பொறுமை, கோபம் இவை எல்லாவற்றையும் கடைபிடி. நம்பிக்கை, பொறுமையோடு இரு. கோபத்தை அடக்கு என் செல்லமே, அவசரப்படாதே. உனக்கு ஒரு செயலில் ஒரு சின்ன பிரச்சனை என்றால் உடனே அவசரப்பட்டு பதட்டப்படுகிறாயே. அந்த பதற்றத்தினால் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் சொல்ல முடியாத அளவுக்கு, யாரும் செவி கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு தகாத வார்த்தைகளாக மாறிவிடுகிறது. அப்படி வேண்டவே வேண்டாம். அமைதியாக பேசு. அந்த நேரத்தில் சாந்தமாக இருக்க முயற்சி செய். உன்னுடைய வேகம் எனக்கு புரிகிறது, அது விவேகமாக இருக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது என் செல்லமே. நீ அவசரப்பட்டால் ஒன்றும் நடக்காது. நிச்சயமாக அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் சாயப்பா எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரா நான் தயாராகி மாறிவிட்டேன், தயாராக ஆகிவிட்டேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். சுமைகளைக் கண்டு துவண்டு போகக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். அந்த சமயத்தில் உனக்கு துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையே வராதல்லவா?
ஏனென்றால் நீ செல்ல குழந்தை, சாய்பாபாவின் துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னையே அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ ராஜயோகத்தை பெறுவாய். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு. உனக்கு நிச்சயமாக கவலைப்படாதே. இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் பல பிரச்சனைகள் பல ரூபத்தில் வந்து எல்லோருக்கும் ஆட்கொண்டுதான் இருக்கின்றது. நான் ஷீரடியில் அமர்ந்து கொண்டு என்னிடம் வரும் பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குகிறேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து உன் பிரச்சனையை கூறு. என்னிடத்தில் மனம் விட்டு பேசு. நான் அதை கேட்க தயாராகத்தான் இருக்கிறேன். என்னிடத்தில் மனம் விட்டு பேசு. உன்னுடைய கஷ்டங்களை மற்றவர்களிடம் போய் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் உன்னை துச்சமாக பார்ப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள். நீ வேதனையும் சந்தோஷமும் துக்கமும் அடைந்து பார்ப்பதற்கு அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆகவே யாரிடத்திலும் உன்னுடைய குறைகளை சொல்ல வேண்டாம். வீட்டில் அமர்ந்து அமைதியாக மனம் விட்டு என்னிடத்தில் பேசு. சாயப்பா, எனக்குள்ள கஷ்டங்களை தீர்த்து வையுங்கள். எனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக முன்னேற்றி தாருங்கள். என் கஷ்டங்களை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு நல்லதொரு செய்தியை என் செவியில் கேட்பதற்கு ஆயத்தப்படுங்கள் என் சாயப்பா என்று என்னிடத்தில் மன்றாடி முறையிடு. நான் பார்த்துக்கொள்கிறேன். உன் பிரச்சனைகளை உன் சாயப்பா நான் தீர்த்து வைக்கிறேன். யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு துணையாய் உன் சாயப்பா என்றென்றும் நான் இருப்பேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.